அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் ஐப்பசி மாதத்துல வாஸ்து நாள் மற்றும் வாஸ்து நேரம் எப்பொழுது வருதுங்கிற தகவலை, ஆங்கில வருடத்துல அக்டோபர் மாதத்திற்குண்டான வாஸ்து நாள், வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாளை தான் வாஸ்து நாள்னு சொல்றாங்க. சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசிங்கிற எட்டு மாதங்கள்ல வரக்கூடிய வாஸ்து நாட்கள்ல பூமி பூஜை செய்யறது சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் வருடங்கள்ல வரக்கூடிய இந்த இந்த எட்டு மாதங்கள்ல வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒவ்வொரு வருடமும் ஒரே மாதிரியாக தான் வருங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ வாஸ்து நாள்ல வந்து ஒன்று அஷ்டமி நவமி திதி வருது, இல்லை சனிக்கிழமை இருக்கு, அந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சிலர் கேட்டிருக்காங்க. வாஸ்து நாட்களுக்கும் அது போன்ற திதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை, வாஸ்து நாளும் வாஸ்து நேரமும் இருந்தா பூமி பூஜை செய்யலாம் அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க. பூமி பூஜை செய்யறவங்க எதற்கும் தங்களுடைய ஜோதிடரை கலந்தாலோசிப்பது மிகவும் நல்லது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வாஸ்து நாள். அன்னைக்கு வாஸ்து நேரம் பார்த்தோம்னா காலை ஏழு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து எட்டு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் வாஸ்து நேரம் உள்ளது. இந்த வாஸ்து நேரத்துல நாம் பூமி பூஜை செய்யறது மிகவும் சிறப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய வாஸ்து நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.